அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய வாழ்க்கை வரலாறு பாகம் இருபத்தி எட்டு. இன்றைக்கான தலைப்பு நபி அவர்கள் மீது அத்துமீறல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது ஏகத்துவ அழைப்பை நிறுத்தாமல் தொடர்வதை கண்ட குறைசியர்கள் அபுதாலிப் முகமதை கைவிட மறுத்து நம்மை பிரியவும் விரோதத்தை ஏற்படுத்திக் கொள்ளவும் துணிந்து விட்டார் என்று குறைசியர்கள் பேசிக் கொண்டனர். பின்னர் அவர்கள் வலீதின் மகன் அமராவை அழைத்துக் கொண்டு அபுதாலிப்பிடம் சென்றனர். அபுதாலிப்பே, இவ்வாலிபர் குறைசியரில் சிறப்பாக வளர்க்கப்பட்ட அழகிய வாலிபர். அவரது சகல உரிமைகளும் உமக்குரியது. இவரை உமது மகனாக வைத்துக் கொண்டு உமது மார்க்கத்திற்கும் உமது மூதாதையர்களின் மார்க்கத்திற்கும் முரண்பட்டு உமது கூட்டத்தாரையே பிளவு ஏற்படுத்தி அவர்களின் அறிஞர்களை மூடர்களாக்கிய உமது சகோதரின் மகனை எங்களிடம் ஒப்படைத்துவிடும், ஒருவருக்கொருவர் என சரியாகிவிடும் என்று அபுதாலிப்பிடம் குறைசியர்கள் கூறினர். இதனை கேட்ட அபுதாலிப் மிகுந்த கோபத்துடன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, உங்களது பேரம் மிகவும் மோசமானதாக உள்ளது. உங்கள் பிள்ளையை என்னிடம் நீங்கள் ஒப்படைப்பீர்கள், அதை நான் ஊட்டி வளர்க்க வேண்டும். எனது மகனை உங்களிடம் நான் ஒப்படைப்பேன், நீங்கள் அவரை கொல்ல செய்வீர்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது ஒருபோதும் நடக்காது என்று அபுதாலிப் கூறினார். அதற்கு முத்திப் இப்னு ஆதி என்பவர், அபுதாலியே, உமது கூட்டத்தினர் உமக்கு நீதமான தீர்வை கூறி நெருக்கடியிலிருந்து உம்மை விடுவிக்க முயன்றனர். ஆனால் நீங்கள் அதில் எதையும் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லையே என்றார். அதற்கு அபுதாலிப், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நீங்கள் நீதம் எனக்கு காட்டவில்லை. நீ என்னை கைவிட்டு விட்டு எனக்கு எதிராக கூட்டத்தினரை தூண்டி விடுகிறாய். முத்தீமே, அவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறாய். நீ விரும்பியதை செய்து கொள் என்று கோபமாக அபுதாலிப் கூறினார். அபுதாலிப்பின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணியை முடக்கிவிட வேண்டும் என்ற தங்களது திட்டத்தில் தோல்வியுற்ற குறைசியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அபுதாலிப் தானாக விலகிக் கொள்ளும் சூழ்நிலையை உருவாக்க திட்டமிட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் அருளப்பட்டு அழைப்பு பணியை தொடங்கும் வரை குறைஷியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களின் மதிப்பு மிக்க நபராகவே கருதி வந்தனர். அழைப்பு பணியை தொடங்கியதும் அவர்கள் சூழ்நிலையை கருதி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவதூறை ஏற்படுத்தினர்.
தற்பெருமையும் ஆணவம் கொண்டிருந்த அவர்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல்பாடுகளை நீண்ட நாள் சகித்து கொள்ள முடியவில்லை. குறைசி தலைவர்களில் ஒருவனான அபுலஹப் அழைப்பு பணியின் முதல் நாளிலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கடும் பகைமையையும் காட்டி வந்தான் என்பதை ஹாசிம் கிளையாரின் சபையிலும் சஃபாமலை நிகழ்ச்சியிலும் நாம் அறிந்திருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்துக்கு முன் தங்களின் மகள்கள் ருக்கையா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபுலஹபின் மகனான உத்பா உதயாபுவுக்கு மணம் முடித்து கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை தொடங்கியதும் அபுலஹப் தனது மகனை நிர்பந்தப்படுத்தி விவாகரத்து செய்ய வைத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டாவது மகனாரான அப்துல்லாஹ் சிறுவயதில் மரணமடைந்த போதும் அபுலஹப் மட்டில்லா மகிழ்ச்சியுடன் தனது தோழர்களிடம் முகமது சந்ததியற்றவராக ஆகிவிட்டார் என்ற சுப செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான். ஹஜ்ஜுடைய காலங்களில் கடை தெருக்களிலும் அபுலஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சுற்றி வந்து அவர்களை பொய்யர் என்று கூறுவான். அது மட்டுமல்லாமல் இரத்தம் கொட்டும் வரை அவர்களது பிடரியில் பொடிக்கற்களால் அடித்து கொண்டே இருப்பான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மற்றும் ஒரு வீடியோவில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.